வணக்கம் நண்பா, நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோங்க. ஜாப்னு சொல்கிறத விட இது ஒரு சர்வீஸ்ன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நாம் பிறந்த நாட்டை காப்பாற்றுறதுக்காக புறப்படக்கூடிய நேரம் வந்தாச்சு. தாய்நாட்டை காப்பாற்ற யாரெல்லாம் ரெடி இருக்கீங்களோ உடனே ஒரு கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸை மறக்காமல் வீடியோக்கு போஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா CRPF, CISF, BSF, ITBP, SSB சொல்லக்கூடிய முக்கியமான ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸுக்கான ஆட்களை நேரடியாக தேர்முகப்படுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா SSC பண்ணுறாங்க. நீங்கள் உங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாட்டுக்காக உழைக்கணுங்கிற எய்மில் இருக்கீங்க. அதே நேரத்தில் அதிகம் சம்பளம் வாங்கணும், என் குடும்பத்தை பார்த்துக்கணும், நாட்டுக்காக உழைக்கிறது தான் என்னோடய எய்ம்னு நினச்சிங்கன்னா, நாட்டுக்காக போராடணும்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கான ஜாப். ஆமாம் friends, CRPF, CISF, BSF, ITBP, SSB, அதோடு பார்த்தீங்கன்னா டெல்லி போலீஸில் டைரக்ட் எஸ்ஐ போஸ்டிங் வரைக்கும் உரித்தான ஒரு 5 போஸ்டிங்கை கொடுத்துருக்குறாங்க. இந்த போஸ்டிங்கை யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா SSC. ஆமாங்க, SSCயில் டைரக்ட் எஸ்ஐ போஸ்டிங்கில் இந்த எல்லா ஃபீல்ட்லேயுமே கொடுக்குறாங்க. இதுக்கு நம்மளுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 20லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். எனி டிகிரி, இந்தியா ஆர்கனைசேஷனில் இருக்கிற எனி டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கான ட்ரைனிங் சம்பளம் மட்டும் 40,000, அதிகபட்சமாக 43,500 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1 இயர் ட்ரைனிங் முடிச்சு 6 மாதம் ட்ரைனிங் முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கான சேலரி 50,200லேருந்து மேக்ஸிமமாக 58,000 வரைக்கும் இருக்கும். அது நீங்கள் போகக்கூடிய ஃபீல்டை பொறுத்து இருக்குது. வீடியோவில் நிறைய குட்டி குட்டியாக நிறைய குட்டி டிப்ஸ் கொடுத்துருக்கிறேன். எந்த மாதிரி அப்ளை பண்ணணும், என்னென்ன வேலை இருக்குது, எவ்வளோ சேலரி இருக்குது, எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இந்தியன் ஆர்மிக்கும் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம இப்போ அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணியாச்சு. யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா SSC. நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் SSCயில் தான் அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து தனிப்பட்ட எந்த வெப்சைட்டும் கிடையாது. என்னென்ன போஸ்டிங் விட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டேரக்ட் எக்ஸே தாங்க. எதில் விட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸஸில் விட்ருக்குறாங்க. அண்டு டெல்லி போலீஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதாக விட்ருக்குறாங்க. நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி 28/3/2024. இதற்கான எக்ஸாம் வந்து மே 9, 10, 13 இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி சேஞ்ச் ஆகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐக்கும் நம்ம நார்மல் எஸ்ஐக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா சேலரி அண்ட் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களுக்கான ஸ்பெசிலிட்டிஸ், ஏஜ். நீங்கள் எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜுக்குலேருந்து அப்ளை பண்ணலான்னா 20 to 30 தான் காமன் ஏஜ். பட் நீங்கள் வந்து மிலிட்ரி பர்சனாக இருக்கிறீங்கன்னா எபோவ் அப் டு 5 இயர்ஸ் வரைக்கும் உங்கள் சர்வீஸ் முடிஞ்சதுலேருந்து கொடுக்குறாங்க. நீங்கள் விடோவாக இருந்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 வருஷம், ஓபிசியாக இருந்தால் 3 வருஷம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதும். அதாவது உமன், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. மற்றவங்களுக்கு வந்து 100 ரூபா. இது வந்து ஒரு ஃபீஸ்னே சொல்லக்கூடாது மற்ற எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது, இருந்தாலும் பரவாயில்ல.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் எங்கே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா 6 இடம் கொடுத்துருக்குறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான சிட்டிஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர்னு கொடுத்துருக்குற, சேலம் கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுக்கு எது நியர்பையோ நீங்கள் அங்கே அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 இடம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த 2 இடத்துல எது உங்களுக்கு நியர்பையோ கண்டிப்பாக அது மட்டும்தான் வரும். ஆனால் ஃபைனல் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு எப்போதுமே ஆந்திரா அல்லது கர்நாடகாவில் இருக்கும். நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஆந்திரா கர்நாடகாவில் தான் இருந்திருக்கு. அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம் இருக்குது, 2 எக்ஸாம் இருக்குது. அந்த 2 எக்ஸாமையும் கிளியர் பண்ண உடனே, அந்த 2 எக்ஸாமையும் கிளியர் பண்ணால் உங்களுக்கான ஃபிசிக்கல் எலிஜிபிள் டெஸ்ட்டும் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டும் வைக்கிறாங்க. இதுக்கு வந்து சிலபஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் ஒன்றில் வந்து general knowledge, general aptitude, quantitative aptitude, English comprehension, general awareness, இந்த மாதிரி ஒரு 200 கொஸ்டினுக்கு 200 மார்க் கொடுக்குறாங்க. செகண்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ். யாரும் பயப்பட வேணாம், எல்லாருமே ஈஸியாக அட்டன் பண்ணக்கூடிய முறையில் தான் இருக்கும். பேசிக்காக உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கான்னு உங்களை எலிஜிபிளாக மார்க் பார்க்குறதுக்கு மட்டும்தான். ஒரே ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, 0.25 நெகட்டிவ் மார்க் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தப்பாக அட்டன் பண்ணுற ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 0.25 நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். போனஸ் பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, என்சிசியில் நீங்கள் சி லெவல் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறீங்கன்னா உங்களுக்கு 10 மார்க் ஆடட் அடிச்சுனா கிடைக்கும். இந்த 10 மார்க்குங்கிறது ஈஸின்னு நினைக்கிறாங்க. 0.5 மார்க்கில் வேலையை தவற விட்டவங்களும் இருக்கிறாங்க, 0.25 மார்க்கில் வேலையை வாங்கினவங்களும் இருக்காங்க. ஏன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டு வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும், 80 கிலோ 80 சென்டிமீட்டர் வந்து ஜஸ்ட்டு 85ல் வந்து எக்ஸ்பேண்டில் இருக்கணும். இது அப்படியே வந்து ஹில்ஸ் பர்சனுக்கு, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி பர்சனுக்கு, ஃபீமேலுக்கு எல்லாமே குறைஞ்சிட்டே வரும். அப் டு 154 வரைக்கும் வருது. ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இதில் தான் மேட்ரு இருக்குது. அதாவது நீங்கள் 100 மீட்டர் ரேஸில் 16 செகண்டில் ஓடி முடிக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் வேலை அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நீங்கள் 100 மீட்டரை 16 செகண்டில் கிராஸ் பண்ணணும். 1.6 கிலோமீட்டரை 6.5 செகண்ட் 6.5 நிமிஷத்தில் கிராஸ் பண்ணணும். லாங் ஜம்பில் 3.65யும் ஹை ஜம்பில் 1.2 மீட்டரும் நீங்கள் 3 சான்ஸில் எடுத்தால் போதும். 3ல் ஏதாவது ஒரு சான்ஸில் எடுத்தால் போதும். நான் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, இது கிடைக்கலன்னா எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி எதுவும் நினைக்காதீங்க. ஜஸ்ட் நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்கன்னு மட்டும் தான் செக் பண்ணுறாங்க. அதேமாதிரி ஷார்ட் புட்டும் மட்டும் நீங்கள் 4.5 மீட்டர் எறிகிற மாதிரி இருக்கும். 3 சான்ஸ் தராங்க. இதே சேம் தான் லேடிஸுக்கு டிஸ்டன்ஸும் டைமிங்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட மெடிக்கல் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ரொம்ப பேசிக்கான லெவலில் தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்து கண் புரை இருக்கா, கண் பார்வையில் எதுவும் குறை இருக்கா, அந்த மாதிரி எது இருக்கா, அது உங்களுக்கு கால் வந்து முட்டி வந்து கரெக்டாக இருக்கா, நேராக இருக்கா, பாதங்கள் கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி ஒரு பேசிக் டெஸ்ட்டாக தான் இருக்கும். அண்டு ஆடட் அடிஷ்னலாக உங்களுக்கு என்ன இருப்பாங்க, ப்ளட்டில் வந்து ஹெச்ஐவி இந்த மாதிரி தொற்று நோய்கள் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிப்பாங்க. மற்றபடி வேறு எதுவும் உங்களை வந்து பெருசாக ஒன்றும் இதில் டார்ச்சர் பண்ண போகிறதில்ல முடியாது. சேம் தான் இவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. Varicose vein, flat foot, knock knee இந்த மாதிரி ஏதாவது பேசிக்காக உள்ள ப்ராப்ளங்கள் இருக்குது உங்கள் முட்டுலையோ கால்கள்லையோ இருந்துச்சுன்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பர்சன் யார் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அட்டன் பண்ண வேண்டாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனலாக எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் அப்ஸ்டக்கிள் ஈவெண்ட்ஸ்னு ஒன்று வைக்கிறாங்க. அதாவது ஜம்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும், ஹோல்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு உங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸை ஓரளவுக்கு செக் பண்ணுறதுக்கு தான் இது. உண்மைக்குமே கொஞ்சம் ஈஸியாக தான். டேட்டோஸ் முக்கியமாக டேட்டோஸ் போட்டிருக்காதீங்க, போட்டிருந்தா லேசர் மூலியமாக எடுத்துருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி உங்களை வந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க. இதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. இல்லை நீங்கள் ட்ரைபல் கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள சர்டிஃபிகேட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு டேட்டோஸ்லேருந்து எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். இது போக உங்களுக்கு வேறு எதுவும் ஃபர்தர் டீட்டெயில் தேவைப்பட்டால் என்னை மறக்காமல் கமெண்டில் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.